இந்த கனியை கொண்டு வீட்டில் வைப்பா. மூன்று மாதத்தில் எல்லாமே மாற்றமாயிரும், உனக்கு சாதகமாக நடக்கும், வெற்றி உண்டு.
சரி, காலில் புண்ணு சரியாக
அடுத்து தொடர்ந்து வாழ படித்தாரேன். வண்டி வாகனம் தொழில் நடத்தக்கூடியவன் இந்தாப்பா ஜெயிச்சு தாரேன், உன்னை கடன் பட விடாமல் காப்பாற்றுறேன். பௌர்ணமிக்கு வந்து சேர். தர்மபுரி, தர்மபுரி,
தர்மபுரி பக்தர் வாங்க. தர்மபுரி
தர்மபுரி, தர்மபுரின்னா நீ கிருஷ்ணகிரின்னு சொல்லு. கால் வந்துட்டு வரலாம். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே. உனக்கு தர்மபுரியா? நான் தர்மபுரி கூப்பிட்டுருக்க, நீ கிருஷ்ணகிரி வந்து நிற்கிறேன். என்ன தம்பி சக்கலை புக்கலை சுக்கலை, என்னப்பா வேணும்?
சாமி பையனுக்கு வாழ்க்கை வேணும்.
கல்யாணம் முடிச்சுட்டானா?
முடிச்சான், அந்த வாழ்க்கை அமையல. இப்போ அவன்
மறுமண வாழ்வை உருவாக்கித்தாரேன். பௌர்ணமிக்கு மோனாள் என்னை வந்து பார், எல்லாம் வெற்றியாக நடக்கும், ஜெயித்தாரேன்.
மகளுக்கு.
அடுத்து வந்து அந்த மகளுக்கு கேட்டுக்கலாம். போயிட்டாங்க. கால் வந்துட்டு வாங்க. உடம்பை பற்றி வந்து பேசுவோம். ஒன் சைடு வலியும் வேதனையும் இருக்கும், மாற்றுவோம். போயிட்டு வா. என்னப்பா வேணும்?
சாமி, பெரிய பையனுக்கு ரெண்டு கிட்னியும் போயிடுச்சுன்ட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணுன்ட்டாங்கய்யா. காசு பணம் இல்லை. நாலு தலைமுறையாக வறுமை வறுமை. என்கிட்ட எதுவும் சொத்து பத்து பணம் எதுவும் இல்லை. அந்த பையனை காப்பாற்றி கொடுங்க.
இலவச சிகிச்சையில் உன் பையனை காப்பாற்றி தரேன். வெற்றி உண்டு, ஜெயிச்சு வருவேன். இந்த அப்படி எப்படியோ அந்த உதவி கிடைக்கும். உன் பிள்ளை காப்பாற்றப்படுகிறான். சென்று வரலாம்.
நன்றி.
கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு கிருஷ்ணகிரி
கிருஷ்ணகிரி பக்தர் வாங்க. கிருஷ்ணகிரி.
கிழிஞ்சது, கிருஷ்ணகிரி. கால் வந்துட்டு வாப்பா. நில்லுக்கா. ஒவ்வொருத்தரா வாங்க, எல்லாரும் என் தோள் மேலே ஏற முடியுமா? வரலாம். ஜெய் முனீஸ்வராய பத்ரகாளீஸ்வராயா. அம்மா கோயில் எங்கே இருக்குது? காளியம்மன் கோயில்
காளியம்மா கோயில்
சாமி
முனீஸ்வரர் எங்கே இருக்காரு?
நான் போகிற வழியில் பக்கத்து ஊரில்
சரி, இப்போ என்ன வேணும் உனக்கு?
சொத்துல பிரச்சனை சாமி, தம்பி அவங்க அப்படி
கண்ணை மூடு. சொத்து கட்டுற உன்னை அடித்து வெட்டிட்டோம்னா என்ன செய்வ நீ?
ஆ
உன்னை வெட்டி போட்டா என்னடா செய்வ?
அதான் சாமி ஒன்று
கால் வந்துட்டு வா, எதிரியை வென்று உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். வா, உன் சொத்து பிரச்சனை ஆறு மாதத்துக்குள்ளே நட முடியும். வெற்றியாக்கி தரேன். சம்மந்தப்படக்கூடிய மரத்தை மாற்றி தரேன்.
வீட்டில் பிரச்சனை சாமி.
அவ்வளோதான். அடுத்து பௌர்ணமிக்கு வந்து கேட்டுக்கா. கால் வந்துட்டு வாப்பா. என்னப்பா வேணும்?
வண்டி நல்லா ஓடணும். பையன் கேஸ் வந்து
தேவையில்லாமல் உன் வண்டியை பிடிச்சி போட்டுக்கிட்டாங்களே. இந்தா அந்த வழக்கை வெற்றியாக்கி தரேன். உன் வாகன தொழிலை நல்லா ஆக்கி தரேன். அப்படி ஜெயிக்கிறேன். மூணு மாதம் பொறுமையாரு, எல்லாம் ஜெயிச்சு வருவேன்.
வீட்டில் சும்மா சும்மா சண்டை வந்து.
மனசை அடக்கிடுவோண்டா, தைரியமாக இரு. இந்த விபூதியை கொண்டு போய் எல்லாம் மாறும். அதே கிருஷ்ணகிரி பொருளாதாரம் சொந்தமாக மன வருத்தப்பட்டு வந்த மக்கள். யாருமா நீ? யாரெல்லாம் வந்திய? கால் வந்துட்டு வா. யார் இவங்க? அப்படியா? என்ன வேணும்? இந்தா உன் கஷ்டம் தீரும்.
பையன் கோர்ட்டில் போட்டுக்கிற கேஸு, பையனுக்கு ஆக்சிடென்ட்.
அந்த கேஸில் விடுதலையாகி வருவான். போ. கருப்பசாமிக்கு விருத்தாச்சலம், கருப்பசாமிக்கு விருத்தாச்சலம், கருப்பசாமிக்கு விருத்தாச்சலம் விருத்தீஸ்வரர் கோவில்.
விருத்தாச்சலம் பக்தர் வாங்க, விருத்தாச்சலம்.
கருப்பசாமிக்கு விருத்தாச்சலம் விருத்தீஸ்வரர் இருக்காரா உங்கள் ஊரில்? கால் வந்துட்டு வா. ஏன் பொண்டாட்டியா சொல்ல கேட்க மாட்டேக்கா? நீங்களாம் ஒரு மனுஷியா? பொண்டாட்டியை கூப்பிட்டியா போய்?
இதுதான் சார் நாங்கள் மனசுக்கு மன கஷ்டத்தில் இருக்கோம்.
அவளுக்கு உனக்கும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. வேற என்ன வேணும் இப்போ உனக்கு?
சொத்து பிரச்சனை, தம்பி அக்கா எல்லாம் சேர்ந்து சூழ்ச்சி பண்ணுறாங்க.
ஒருத்தர் உனக்கு வஞ்சகம் இல்லாமல் காப்பாற்றி தருவாங்க. உன் சகோதரியால் உனக்கு நன்மை நடக்கும்,
சகோதரி தான் எனக்கு எதிரியாக இருக்காங்க.
நன்மை நடக்கும். பொறுத்து இருந்து பார், மாற்றி தாரேன்.
தொழில்
தைரியமாக ரெண்டு மாதம் பொறுமையாரு.
கேட்ரிங் பண்ணலாமா?
வேண்டாம், முற்று இப்போ இருக்கிறதே இருக்கட்டும். விடு.
தாம்பூல பை பண்ணிட்டு இருக்கிறேன்.
கருப்பசாமிக்கு விருத்தாச்சலமா? விருத்தாச்சலமா? பொய் சொல்கிற மாதிரி தெரியுது. அதானே பார்த்தேன். வாங்க, கால் வந்துட்டு வாங்க.
கர்மசாமிக்கு ஓசூர்.
அரோகரா.
அடுத்த பைசில் ஓசூர்.
ஓசூர் வாங்க, ஓசூர்.
உன் தொழிலை போய் பார்த்தேன், மன வருத்தமும் கடனும் பட்டு இப்போ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. என்னடா வேணும் வேற?
ரெண்டாம் தரமாக ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்க.
நல்ல பழக்கம் தானடா அது.
அது கொஞ்சம் பொண்ணு பேச வராது, மனம் இதாக
முத பொண்டாட்டி எங்கே போனா?
அது டைவர்ஸ் பண்ணி டைவர்ஸ் ஆகிடுச்சு.
இந்த மனைவியை பேச வைக்க, சண்டை போடாமல் இருக்க வைக்க, வெற்றி விட்டு போயிட்டோம். கர்மசாமிக்கு ஓசூர் வாப்பா, கால் வந்துட்டு வா. அடுத்த பைசியில் மதுரை.
மதுரை பக்தராக மதுரை.
அடுத்த பைசியில் மதுரை. என்ன வேண்டும்? கண்ண முடிக்கா. ஆறு மாத காலமாக வருமானத்துக்குரிய விஷயம் தடங்களாக இருக்கும். சில பேர்களால் இடைஞ்சல் நடந்து மனவேதனை நடந்து கொண்டிருக்கும். இருக்கா? இவைகளை தீர்த்து வெற்றியாக்கி தரேன், பொறுமையாக இரு. கல்யாண மாசிக்கு பின்பு நடக்கும். ஜெயிச்சு வா. மதுரை திருமணம் சொந்தமாக கேட்டு வந்தவர்கள் வாங்க. யாருக்கு திருமணம்பா? கால் வந்துட்டு வா. மதுரை குழந்தை சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க, குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க யாரு? குழந்தை வரம். உன்னுடைய கட்டுமறைக்கு நான் போய் பார்த்தேன். வீரகாளி எங்கடா இருக்கா? கால் வந்துட்டு வா. குழந்தை சம்பந்தமாக யாரோ கேட்டு வந்திருக்காங்க. யாருப்பா அது? காளியை கேட்டேன், உன் பிள்ளைக்கு நாக சொந்தமான தோஷம் இருக்குன்னு உத்தரவில் இருக்கு. அதனால் அவன் மன அலைகளை மாற்றி திருமணத்தை நடத்தி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
அமைதியாக இருக்கணும், வேலை கிடைக்கணும்.
மன அமைதியை தார உனக்கு வருமானமும் கிடைக்கும் போ. அதே திருமண சொந்தமாக கேட்டு வந்தவங்க யாருக்கு என்னம்மா வேணும்? சக்தி கோயில் எங்கம்மா இருக்கு? கால் வந்துட்டு வா. அடுத்து கடன்கள் சம்பந்தமாக மன வருத்தப்பட்ட வந்தது நின்னுக்காங்க. இந்தா உன் பேரை பேத்திக்கு மன வாழ்க்கையை உருவாக்கி குடும்பத்தை பிரியாம காப்பாற்றி தரேன். வெற்றி உண்டு, போயிட்டு வா. கால் வந்துட்டு வாமா.
என்ன வேணும்? பையன் யாரையாவது காதலிச்சானா? ஓய் காதலிச்சானா? இப்போ அவனே கல்யாணம் முடிச்சு கொடுக்க சொல்லுவா, என்ன செய்ய? கால் வந்துட்டு வா. ஆ வா, உன் பையன் மனசை மாற்றி தரேன், உன் இஷ்டப்படி கல்யாணத்தை நடத்தி தரேன். போ, நல்லா இரு. கடன்கள் சொந்தமாக மன வருத்தப்பட்டு
பையன் ரொம்ப கடன் பட்டு ரொம்ப
அங்கே இருங்க. வியாபார ஸ்தாபனம் இதில் யார் வச்சுருக்கா? என்ன வியாபாரம்? கால் வந்துட்டு வா. இல்லைங்க, கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். பக்கத்தில் வா. பெருமாள் கோயிலுக்கு என்னைக்காவது போயிருக்கியா? ரெண்டே கால் ஆண்டாக உடல்நிலையில் கோளாறும் மன வருத்தங்களும் பண நஷ்டமும் வியாபாரம் பார்க்கறதுக்கு பொருள் வாங்கிறதுக்கு கூட பண தட்டுப்பாடும் பிரத்தியாரால் இடைஞ்சலும் நடக்கும். நடக்கா? கால் வந்துட்டு வா. பக்கத்தில் வாங்க. அந்த இடைஞ்சலை தீர்த்து வியாபாரத்தை பெருக்கி தாரேன். பணம் தந்து முதலீடு வாங்க வைக்கிறேன். உன் கடனை தீர்த்து தாரேன்.
மய ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
பிள்ளைய கடன் ரொம்ப கஷ்டப்படுறையா சாமி.
பையனை காப்பாற்றி தரேன். இந்த அப்படி
பையனுக்கு ஒரு வேலை.
வேலைக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க.
முடிச்சிருவோம். போயிட்டாங்க. அடுத்து வீட்டில் உன் புருஷன் குடிப்பாரா? ஆ, கால் வந்துட்டு வா. திருப்பதி ஆண்டவருக்கு இந்த கடன்பட்டவங்கள திருப்பதி ஆண்டவருக்கு காணிக்கை யார் எடுத்து வச்சிருக்கா? திருப்பதி வெங்கடனுக்கு இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உட்காருங்க, உட்காரும்மா. என்ன வேணும் மகளே?
நகை நட்டு தோட்டம் தூரம் ஊரை சுற்றி ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டாரு சாமி. என் நகை நட்டு
எல்லாம் உன் புருஷனால் வந்த வினை தானே, அவனை திருத்த முடியுமா? முடிச்சு தாரேன், உன் கடனையும் தீர்த்து தாரேன். இந்த இன்னையிலிருந்து அதிசயமாக உனக்கு பண வருமானம் உன் கையில் சிக்கும், அதில் வெற்றி உண்டு, காப்பாற்றி தரேன். நல்லா இரு மகளே, சந்தோஷமா இருப்போ. வாமா, கால் வந்துட்டு வாமா. கருப்பசாமி, என் பையனுக்கு வேலை விஷயமா முயற்சி பண்ணுறேன், அது நடக்கணும். சங்கிலி ஆத்துறாதடா. என்னம்மா வேணும்?
சாமி கடன்காரங்க ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க சாமி. இதுக்காக
ஒரு போலீஸ் விஷயத்தில் கடன் போக வேண்டிய நிலைமை இருக்குது. அந்த கடனை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். இடம் மாற்றவா வேண்டாமான்னு எண்ணம் ஓடும். இடம் மாற்ற வேண்டாம், கடன் தீரும்.
அந்த கால் எரிச்சல் ரொம்ப.
இந்தா இந்த கனியை சாப்பிடு, எரிச்செல்லாம் தீர்ந்துடும். போ, மூன்று முறை என்னைய பார்க்கவா. காலைல வந்துட்டு வாடா தம்பி. அடுத்த பைசில் ராம்நாடு. எத்தனை பத்து பேருக்கு சொல்லியாச்சு. திருப்பதி உண்டியல் வச்சிருக்கியா? வாங்க. இருங்க இருங்க இருங்க. என்னடா வேணும் தம்பி?
பையனுக்கு வேலை எந்த வேலையும்
ஓ உங்க கண்ணமுடே. அரசாங்க வேலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட்டாச்சு போஸ்டிங். வெற்றி உண்டு. ஒரு கேள்வி கேட்டுக்கோ,
என் குலதெய்வம் கூட இருக்கு சார்.
நான் வாரேன். போ, நல்லா இருக்கும், போயிட்டு வா. கால் வந்துட்டு வாப்பா. யாருக்குப்பா கல்யாணம் நடக்கணும்? பையனுக்கு. மூத்தவன் உங்கள் சொல்லுக்கு கேட்குறானா? அவனுடைய நேரங்கள் எல்லாம் தாண்டி விட்டது. அதனால் கல்யாணத்தை முக்தி அடைந்து நிற்கக்கூடிய நேரத்தில் போய் நீங்கள் இப்போ கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. சிவபெருமானை கேட்டேன். அதனால் வரக்கூடிய மூன்றாவது சோமவாரத்துக்கு பிறகு வரக்கூடிய ஜாதகங்கள் அவருக்கு பொருந்தும், கல்யாணத்தை நிர்ணயிக்கும். கால் வந்துட்டு வாங்க. இந்தா வெற்றி உண்டு, முடிச்சு தரேன். நல்லா இருங்க. பௌர்ணமிக்கு வாங்க. திருப்பதி உண்டியல் எங்கே வச்சிருக்கிற? வீட்டில் இருக்கா? கால் வந்துட்டு வாங்க. என்ன வேணும் உனக்கு?
நிறையா பணத்தை இழந்துட்டேன், நிறையா பணத்தை இழந்துட்டேன் சாமி.
புரியல. கண்ணமுடு, கால் வந்துட்டு வா. நம்பினார் கெடுவதில்லை ஆண்டவனே. உன்னுடைய ஏமாந்த பணங்கள் வந்து சேராது. ஏம்னா அதில் வில்லங்கமாக வாங்கினவங்க இடம் விட்டு இடம் பெயர்வதற்காக இப்போ முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். உன்னை ஏமாற்றணுங்கிற மனநிலைகள் இருக்கலாம். கொஞ்சம் கண்ணை மூடு, அவனை பிடிக்கிறேன் நான்.
இந்தா மூன்றில் ஒரு பகுதி பணம் உங்களுக்கு வந்து சேரும். மெல்ல மெல்ல வர வைக்கிறேன். என்ன படிச்சிருக்கிற? இந்தா வெற்றியாகி படித்து ஆனந்தமாக இருப்பாய். இந்தா மகளே, செல்வ சிறப்புடன் வருவாயாக. கருப்பசாமிக்கு மதுரையெல்லாம் அங்கிட்டு போங்க. ராம்நாடு,
ராம்நாடு பக்தர் வாங்க, ராம்நாடு.
ராம்நாடு அப்படியெல்லாம் யாருக்குமே சொல்ல முடியாது. எந்த ஒரு முதல்ல மதுரையெல்லாம் அங்கிட்டு போங்க. நான் ராம்நாட்டை கரெக்டாக பார்த்து கூப்பிடணும். ராம்நாடை கரெக்டாக பார்த்து கூப்பிடணும்.
மதுரபுரம் பக்தர் அப்படி பாருங்க.
என்ன சார் சொல்றீங்க?
மதுரை சாமி, நான் கடைங்கன்னு சொல்லி கூப்பிட்டீங்க. வீடு இடையில மாட்டிக்கிட்டா கூட்டத்தில் வர முடியல.
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
எல்லாம் பேரும் மொத்தமாக வந்துட்டாங்க.
கூப்பிட்ட நேரம் வரல, ஒதுங்கி நில்லுங்க. ராம்நாடு பையனின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வா, நீயும் பக்கத்தில் வா, நில்லுக்கா. ஒரு இஸ்லாமிய பெண்ணடியாள் வந்திருக்கிறாள், நீயும் முன்னாலே வா. என்ன பாட்டி வேணும் உன் பிள்ளைக்கு?
பிள்ளை கல்யாணம் முடிக்கணும் சாமி.
இந்தா பக்கத்தில் வா.
என் வீட்டில்
பக்கத்தில் சின்ன உட்காரு. சின்ன கருப்பசாமி பெரிய கருப்பசாமி எங்கே இருக்கிறார்கள்?
எல்லாம் என் வீட்டில் எட்டு லட்சம் மாதிரி திருப்பிட்டாங்க.
இந்தா
எட்டு லட்சம் மாதிரி திருப்பி
அந்த பணம் கிடைக்கும், உன் பையனுக்கு கல்யாணமும் நடக்கும். போயிட்டு வா, கால் வந்துட்டு வாமா. எந்த ஊரு? என்னம்மா வேணும் உன் பிள்ளைக்கு?
கல்யாணம் நடக்கணும் சாமி.
பிள்ளை பேர் என்ன பேரு?
அன்பு செல்வம், அன்பு செல்வம் கொடுத்த காசு
உன் பிள்ளை பிதுர்தோஷம் உடைய பிள்ளை. உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்கிறாரு? இல்லல்லோ. அதனால் தந்தை என்றால் பிதா என்று அர்த்தம். அவன் பிறந்த பொழுது பிதாவுக்கு பிரச்சனையும் பிரிவும் வந்திருக்கக்கூடிய விதியுடைய வந்துட்டு பிறந்தான். அதனால் இதுவரை கல்யாண விஷயமாக தடங்கள் இருக்கிறது. வெற்றியாக்கி தாரேன். இந்த அப்படி கடன் இல்லாமல் காப்பாற்றுறேன், பணமும் தாரேன். ஓடு, நீ காலில் விட்டுவாமா. நல்லா இரு மகளே.
பணத்தை கொடுத்து.
கண்ணை முடிக்கா. போலீஸ் ஸ்டேஷன் போகணுமா? ஏன் போலீஸில் எழுதி கொடுத்துருக்கியா? போலீஸ் ஸ்டேஷன் போனேன்னா உன் பணம் கிடைக்கும், வாங்கிக்கிடுறியா? கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா இழந்த செல்வங்களை மீட்டி தருகிறேன். மூணு மாதத்தில் உன் பணம் வந்து சேரும். இந்தா ஜெயிச்சுக்கா போ. கால் வந்துட்டு வா பெண்ணடியாளே.